அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொரளையில் பாரந்தூக்கி 8 வாகனங்களுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழப்பு, 7 பேர் வைத்தியசாலையில். ஜனாதிபதிக்கு மாலைத்தீவில் உற்சாக வரவேற்பு. பங்குச் சந்தையின் அனைத்து விலை சுற்றெண்ணும் 19,500 கடந்தது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து வர்த்தகர் திலினி பிரியமாலி கைது. ஐரோப்பிய ஒன்றியம் மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரியை 15% குறைக்க அமெரிக்கா தீர்மானம்.
தொடர்பான விரிவான செய்திகள். பொரளை பொதுமயான சுற்றுவட்ட பகுதியில் பாரந்தூக்கி ஒன்று 6 வாகனங்களுடன் மோதி இன்று காலை விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததோடு காயமடைந்த நிலையில் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நால்வரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இன்று காலை 8:10 அளவில் இந்த விபத்து சம்பவித்தது. வீதி சமிஞ்ஞைகள் எரிந்து கொண்டிருந்த போது ராஜகிரியவிலிருந்து வருகை தந்த பாரந்தூக்கியொன்று பொரள பொதுமயான சுற்றுவட்டத்தில் சில வாகனங்களுடன் மோதி விபத்துக்குள்ளானது. பிரேக் செயலிழந்தமையால் பாரந்தூக்கி 40 மீட்டர் நிற்காமல் பயணித்ததாக போலீசார் தெரிவித்தனர். பாரந்தூக்கி 4 மோட்டார் சைக்கிள்களுடனும் ஜீப் ஒன்றுடனும் மோதி விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். விபத்தில் மோட்டார் சைக்கிள் சாரதி ஒருவர் உயிரிழந்ததுடன் அவர் அத்துருகிரிய பகுதியை பிறப்பிடமாக கொண்டவர் ஆவார்.
பொது மயானத்துக்கு அருகில் வருவதை கண்டோம். 100 மீட்டர் தொலைவில் உள்ள கம்பத்தில் மோதியது. அதன் பின்னர் மோட்டார் சைக்கிள்களும் காருடன் மோதியது. தேவையென்றால் பொதுமயான பக்கத்துக்கு திரும்பி இருக்க முடியும். இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அனைத்து மோட்டார் சைக்கிள்களையும் உடைத்துக் கொண்டு முன்னே வந்தது. அவரால் நிறுத்த முடியவில்லை. பிரேக் இல்லை.
சம்பவத்துடன் தொடர்புடைய பாரந்தூக்கியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தினால் பொருள பொதுமயான வளாகத்தை அண்மித்த பகுதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை மாலைத்தீவுகளை சென்றடைந்தார். மாலைத்தீவுகள் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை மாலைத்தீவுகளை நோக்கி பயணமானார்.
இன்று காலை 10 மணி அளவில் ஜனாதிபதி மாலைத்தீவுகளை சென்றடைந்தார். மாலைத்தீவுகள் ஜனாதிபதி முகமது மொய்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்றார். இதனையடுத்து இரண்டு நாட்டு ஜனாதிபதிகளும் சிநேகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்பதற்காக பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
We offer you a priceless garland strung with golden pearls, a tribute of honor and friendship.
Spreading messages of welcome through this beautiful melody, the sky carries echoes of joy in honor of your arrival.
பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலும் இரண்டு நாட்டு அரசு தலைவர்களும் கைச்சாத்திட உள்ளனர். இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு 60 வருடங்கள் பூர்த்தியாகும் நிலையிலேயே ஜனாதிபதியின் மாலைத்தீவுக்கான விஜயம் அமைந்துள்ளது. மாலைத்தீவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வர்த்தக மாநாட்டிலும் ஜனாதிபதி உரையாற்ற உள்ளதுடன் மாலைத்தீவில் உள்ள இலங்கை வாழ் மக்களையும் சந்திக்க உள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் உள்ளிட்ட பிரதிநிதிகள் ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளனர். ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைத்தீவில் தங்கியிருக்க உள்ளார். மாலைத்தீவுகள் ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவுகளுக்கு விஜயம் செய்துள்ளார்.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரியை 15% குறைக்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஸ்கொட்லாந்தில் நேற்று நடைபெற்ற இருதரப்பு கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
ஸ்கொட்லாந்தின் தெற்கு அயஸ்டரில் உள்ள ஸ்காட்லாந்து சவுத் டன்பெரி கோல்ஃப் மைதானத்தில் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வெண்டலனுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரியை 15% குறைக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
It's a good deal for everybody, I believe.
இது அனைவருக்கும் சிறந்த கொடுக்கல் வாங்கலாக அமையும் என நினைக்கின்றேன். அமெரிக்காவின் $750 பில்லியன் பெறுமதியான மின்சக்தியை கொள்வனவு செய்வதற்கும் தற்போது அமெரிக்காவோடு முன்னெடுத்துள்ள முதலீடுகளுக்கு மேலதிகமாக $60 பில்லியன் பெறுமதியான புதிய முதலீட்டு செய்வதற்கும் அவர்கள் இணக்கம் தெரிவித்தனர். பரஸ்பர தீர்வை வரியின்றி மேலும் சில கொடுக்கல் வாங்கல்களில் அமெரிக்காவோடு ஈடுபட உள்ளதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்தது. இது மிகவும் முக்கியமான செய்தியாகும். அமெரிக்காவிடமிருந்து பெருந்திரளான இராணுவ தளபாடங்களை கொள்வனவு செய்யவும் ஐரோப்பிய ஒன்றியம் இணக்கம் தெரிவித்தது.
Up their countries to trade at zero tariff, and they're agreeing to purchase a vast amount of military equipment.
We have a trade deal Between the two largest economies.
உலகின் மிகப்பெரிய பொருளாதார பங்குதாரர்களுக்கிடையில் வர்த்தகம் தொடர்பான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய கொடுக்கல் வாங்கலாகும். 450 பில்லியன் டாலர் பெறுமதியான ஐரோப்பிய சந்தை திறக்கப்பட்டுள்ளது.
It's a huge deal.
Yeah, I think it's the biggest deal ever made. Thank you very much.
Thank you very much.
Congratulations.
அமெரிக்க தயாரிப்பிலான எரிசக்தி பொருட்களை 750 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு கொள்வனவு செய்யவும், அமெரிக்க தயாரிப்பிலான 600 பில்லியன் டாலர் பெறுமதியான ராணுவ உபகரணங்களை கொள்வனவு செய்யவும் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையில் இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகன உற்பத்திகள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்களுக்கும் பொதுவான தீர்வை வரி அறவிடப்பட உள்ளது. விமான மற்றும் விமான உதிரி பாகங்கள், ரசாயனங்கள் மற்றும் ரசாயன பொருட்கள் உள்ளிட்ட பல மூலோபாய தயாரிப்புகளுக்கு எந்தவித வரியையும் விதிக்க தேவையில்லை என இரண்டு தரப்பினரும் இணங்கியுள்ளனர். அதேபோன்று அலுமினியத்திற்கு தற்போது விதிக்கப்பட்டுள்ள 100க்கு 50% பரஸ்பர தீர்வை வரியை தொடர்ந்தும் மாற்றமின்றி பேணவும் இந்த கலந்துரையாடலின் போது இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கலந்துரையாடல். சீன வர்த்தக பிரதிநிதிகள் ஸ்வீடனின் ஸ்டாக்ஹாமில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளை இன்று சந்திக்க உள்ளனர். தீர்வை வரியினால் இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமையை குறைப்பதே இந்த கலந்துரையாடலின் நோக்கமாகும். சீனா அமெரிக்கா மீது விதித்துள்ள 10% தீர்வை வரியை குறைப்பது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட உள்ளது. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அமெரிக்கா சீனாவுடன் நிரந்தர பரஸ்பர தீர்வை வரி தொடர்பிலான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்வை வரியை குறைப்பது தொடர்பில் மற்றொரு தீர்மானமிக்க கலந்துரையாடல் இந்த வாரம் நடைபெறவுள்ளது. அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 30% தீர்வை வரியை மேலும் குறைக்கும் நோக்கில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சின் அதிகாரிகள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலக அதிகாரிகளுக்கிடையே இந்த கலந்துரையாடல் ஆன்லைனூடாக நடைபெறவுள்ளது. கலந்துரையாடல்களின் பிரதிபலன் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் கிடைக்கும் என இலங்கை பிரதிநிதிகள் குழு தெரிவித்துள்ளது. தீர்வை வரி குறைப்பு தொடர்பாக ஜனாதிபதிக்கும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் தூதுவர் ஜெமிசன் கியருக்கும் இடையிலான ஆன்லைனூடாக கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது. நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாகவும் ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரியை குறைப்பதுடன் இரு நாட்டு சந்தை முதலீடுகள் தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
கொழும்பு பங்குச்சந்தையில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் வரலாற்றில் முதல் தடவையாக 19,500 புள்ளிகளை கடந்தது. இன்று காலை 11 மணி வரையில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் 100.81 புள்ளிகளை எட்டியிருந்தது. இதனிடையே விலைச்சுட்டன் மதிப்பு 19,570.10 புள்ளிகளாக காணப்பட்டது.
Case file.
நிதி துய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தவறிழைத்துள்ளதாக தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
கொழும்பு மேல்நீதிமன்ற நீதிபதி சனத் மாம்பா பண்டார முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் சாட்சியாக தடயவியல் கணக்காய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக யோஷித்த ராஜபக்ச சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் தெரிவித்தார். குறித்த அறிக்கையை தயாரிப்பதற்காக மின்னஞ்சலில் அனுப்பப்பட்ட செய்திகள் அடங்கிய 26 இருவட்டுக்கள் மற்றும் மேலும் பல இலத்திரனியல் உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பிரதிவாதிகள் ஆய்வு செய்வது அவசியம் என்பதால் அதற்குள் பிரவேசித்து ஆய்வு செய்வதற்கு அனுமதி அளிக்குமாறு யோஷித்த ராஜபக்ச சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். இந்த கோரிக்கைகளுக்கு தாம் ஆட்சேபனை வெளியிடப் போவதில்லை என அரசு தரப்பு சட்டத்தரணி மன்றில் தெரிவித்தார். சுமார் 73 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை கையகப்படுத்தியமையினால் நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளதாக தெரிவித்து சட்டமாதிபரினால் பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
Case file.
அமைச்சராக செயற்பட்ட காலப்பகுதியில் முறைகேடான விதத்தில் சொத்துக்களை கையகப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதியிட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதி சஹன் மாஃபா பண்டார முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பூர்வாங்க வழக்கு விசாரணைகளுக்காக வழக்கை எடுத்துக் கொள்ளுமாறு இருதரப்பு சட்டத்தரணிகளும் அன்றில் கூறினர். 2010ஆம் ஆண்டு முதல் 2012ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் அமைச்சராக செயற்பட்டு தமது சட்டப்பூர்வ வருமானத்தையும் மீறி 150 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக கையகப்படுத்தியமையினால் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளதாக தெரிவித்து குற்றம் சாட்டப்பட்டு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கடந்த மே 27ஆம் தேதி கொழும்பு மேல்நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் 2 குற்றப்பத்திரிகைகளூடாக குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
Case file.
இதேபோல முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல்நீதிமன்றம் இன்று திகதி நிர்ணயித்தது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சனத் மாபா பண்டார முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதி கோரிய ஆவணங்களை ஒப்படைக்க வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உள்ளதாக நீதவான் இதன்போது அறிவித்தார்.
நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் வர்த்தகரான திலினி பிரியமாலி கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக ஹோமாகம போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்த சந்தர்ப்பத்தில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹோமாகம மாவட்ட நீதிமன்றத்தின் அழைப்பாணை அதிகாரியின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பில் ஹோமாகம போலீஸ் தலைமையகத்திற்கு சென்று வாக்குமூலம் அளிக்குமாறு அவருக்கு ஹோமாகம நீதவான் நீதிமன்றினால் இதற்கு முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட திலினி பிரியமாலியை ஹோமாகம நீதவான் நீதிமன்றில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதே அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
சந்தேக நபர் களனி பகுதியைச் சேர்ந்த 34 வயதானவர் ஆவார். கடந்த 16ஆம் திகதி வெலிகம மாலிம்பட பகுதியில் உள்ள வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. அவரது வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இதோ உங்களுக்கு கொண்டு வருகிறோம் இலங்கையின் மிகப்பெரிய பரிசு குவியல். டயலாக் ஈலோ சூப்பர் பிளாஸ்ட் வழங்குகின்றது.
ரீலோட் இப்ப ஈலோட் ஆகுதே தம்பி மாறே. தங்க காசும் ஸ்மார்ட் போனும் வெல்லலாம் தங்கச்சிகளே. எங்கும் பறந்து விரியும் இந்த பரிசுகளே. வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
மேல் மாகாணத்தில் போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான அபராத கட்டணங்களை கவ்பே செயற்றிட்டத்தின் மூலம் செலுத்தும் வாய்ப்பு இன்று முதல் கிடைக்க உள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
On the spot fine එහෙම නැත්නම් ස්ථානීය දඩ අය කරගෙන
On the spot fine அவ்வாறு இல்லையாயின் அந்த இடத்திலேயே அபராத கட்டணங்களை செலுத்தும் வேலைத்திட்டம் அனுராதபுரம், கவரங்குளம், திரப்பனை, மரதங்கடவெல, கக்கிராவ, குருநாகல், தொரட்டியாவ, தம்புள்ளி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் கையடக்க தொலைபேசி மூலம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டம் வெற்றி அளித்துள்ளது. இன்று முதல் மேல் மாகாணத்தில் போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான அபராத கட்டணங்களை அந்த இடத்திலேயே செலுத்த முடியும். அதற்கான தயார்படுத்தல்களை அமைச்சு முன்னெடுத்துள்ளது. அதேபோன்று அதிகாரிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் இன்று முதல் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம்.
අමාත්‍යාංශය අවශ්‍ය මැදිහත් වීම කරලා තියෙනවා. ඒ වගේම නිලධාරි පුහුණු කටයුතු මේ වෙනකොට යම් ප්‍රමාණයකට කරලා තියෙනවා. ඉදිරියේදී පුහුණු වීම කටයුතු අවසන් කරලා බස්නාහිර පළාත තුළ මේක සක්‍රීයව අද සිට ක්‍රියාත්මක කරන්න කටයුතු කරනවා.
ලංකාපේ ආයතනයෙන් තමයි ඇත්තටම මේ දුරකථන 1000 නොමිලේ
லங்கா பே இந்த திட்டத்திற்கான கைத்தொலைபேசிகளை வழங்கியுள்ளது. மொபிட்டல் 1000 சிம் கார்டுகளை வழங்கியுள்ளது. எதிர்வரும் நாட்களில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் வடக்கு கிழக்கில் கையெடுக்க தொலைபேசிகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கின்றோம். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதிக்கு முன்னர் இந்த திட்டத்தை மேல் மாகாணத்தில் நடைமுறைப்படுத்துவதே எமது எதிர்பார்ப்போம்.
තියෙනවා. ඒ පැත්තෙන් ගත්තත් වෙලාව ඉතුරු වීම ගත්තොත් වෙලාව සහ අනිකුත් පාකින් ඕවත් එක්ක ගත්තොත් එහෙම.
சிறுபோகத்தில் 3500 மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது. அறுவடை மேற்கொள்ளப்படும் அனைத்து பகுதிகளிலும் அரசாங்கத்தின் நெற்களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் மஞ்சுள பின்னலந்த கூறினார்.
දැනට වී
தற்போது அறுவடை மேற்கொள்ளப்படும் அனைத்து பகுதிகளிலும் திறக்க முடியுமான அளவு களஞ்சிய சாலைகள் அனைத்தும் திறக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் 3500 மெட்ரிக் டன் நெல் கிடைத்துள்ளது. இதுவரை 20% நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இன்னும் 80% காணப்படுகிறது. இம்முறை அதிகளவிலான நெல்லை கொண்டு வந்து தருவார்கள் என எதிர்பார்க்கின்றோம். நெல் கொள்வனவுக்காக 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து தொடர்ச்சியாக அதிகளவில் நெல் கிடைக்கும் பட்சத்தில் எமக்கு மேலதிக நிதியை ஒதுக்கக்கூடிய இயலுமையும் இருக்கிறது.
හැකියාව තියෙනවා.
நாடு நெல் ஒரு கிலோகிராமுக்கு 120 ரூபாவை அரசாங்கம் நிர்ணய விலையாக அறிவித்துள்ளது. சம்பா நெல் ஒரு கிலோகிராம் 125 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படுகின்றது. கீரி சம்பா நெல் ஒரு கிலோகிராம் 132 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படுகின்றது.
கொழும்பு மயூராபதி ஸ்ரீ பத்ரகாமலிய அம்மன் ஆலய 38வது ஆண்டு ஆடிப்பூர பால்கூட பவனி இன்று இனிதே நடைபெற்றது.
வெள்ளவத்தை மயிரப்பதி ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளின் 38வது பால்குட பவனி பம்பலப்பட்டி ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் ஆரம்பமாகி வெள்ளவத்தை மயிரப்பதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தினை வந்தடைந்தது. இந்த பால்குட பவனியில் பெருந்திரளான பெண்களும் சிறார்களும் பங்கேற்றிருந்தனர். பக்தர்கள் சிரசில் சுமந்து வந்த பாலால் மயிரப்பதி ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளுக்கு பாலாபிஷேகம் நடத்தப்பட்டது.
தாய்லாந்து மற்றும் கம்போடியாவின் அரசு தலைவர்கள் எல்லை மோதல் தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். தாய்லாந்து மற்றும் கம்போடியாவின் அரசு தலைவர்கள் எல்லை மோதல் தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். மலேசியாவில் இந்த பேச்சுவார்த்தை இன்று நடைபெறவுள்ளதுடன் தாய்லாந்து அரசாங்கம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய இரு நாடுகளும் நேற்று 4வது நாளாகவும் மோதலில் ஈடுபட்டதோடு மோதலினால் இதுவரை 33 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 2 லட்சத்துக்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். தாய்லாந்தும் கம்போடியாவும் போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே எல்லை மோதல் தொடர்பான பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வியின்றி நிறைவடைந்தது.
மான்செஸ்டரில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 358 ஓட்டங்களை பெற்றது. 17 தாண்டிய இங்கிலாந்து 669 ஓட்டங்களை குவித்தது. 311 ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்த இந்தியா ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. எனினும் லோகேஷ் ராகுல் மற்றும் அணித்தலைவர் சுப்மன் கில் ஜோடி மூன்றாவது விக்கெட்டில் 188 ஓட்டங்களை பகிர்ந்து அணியை ஸ்திரப்படுத்தியது. லோகேஷ் ராகுல் 90 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். அணித்தலைவர் சுப்மன் கில் சதம் கடந்து 103 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இன்னிங்ஸ் தோல்வியை தடுக்க கடுமையாக போராடிய இந்தியாவுக்கு வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஜோடி வலு சேர்த்தது. இவர்கள் இருவரும் சதங்களை கடந்து இந்தியாவின் தோல்வியை தவிர்த்தனர். நேற்றைய ஐந்தாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா 4 விக்கெட் இழப்புக்கு 425 ஓட்டங்களை பெற்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.